Ramadan புனித Ramadan.
இந்த ஈமானுடைய இஃப்தார் நிகழ்ச்சி கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக இந்த குவைத் பள்ளி என்று அழைக்கக்கூடிய லூத்தா ஜாமியா மஸ்ஜிதில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل.
الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم.
காயல்பட்டத்தை சேர்ந்த அவரும் ஊடக யூடியூப் வச்சுருக்காங்க, அப்துல் லத்தீஃப் அவர்கள், தமிழ் தாயகம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. யுஏஇயில் nonbu முதல் நாள் ஆரம்பிச்சிருச்சு. யுஏஇயில் வந்து சமூக சேவைகளில் ஈடுபடக்கூடிய ஈமான் அமைப்பு இங்கே வந்து இஃப்தார் ஏற்பாடுகள் செஞ்சிட்ருக்காங்க. அது எண்ணிக்கை அளவில் அதிகமான வாலண்டியர்ஸை வச்சு மிகுந்த சிறப்பான வகையில் வர்றவங்க யாருக்குமே வந்து எந்த தட்டுப்பாடுகளும் எந்த சிரமங்களும் இல்லாத வகையில் வந்து ஒவ்வொரு நாளும் 30 நாட்கள் ஒவ்வொரு நாளும் சுமார் 6000 பேருக்கு மேலே வந்து உணவு பரிமாறிட்டுருக்காங்க. Ramadan மாதத்தினுடைய முதல் நாள் இன்றைக்கி வந்து முதல் நாளே நம்ம மீடியா சார்பில் உள்ள இன்ஃப்ளூயன்சர்ஸ், சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸை வந்து சிறப்பு விருந்தினர்களாக அழைச்சிருக்கிறாங்க. அந்த வகையில் தான் நம்ம வந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க போகிறோம். இந்த நிகழ்ச்சியை நீங்களும் பாருங்கள்.
துபாய் ஈமான் கலாச்சார மையம் சார்பில் ஆண்டுதோறும் குவைத் பள்ளி அழைக்கக்கூடிய நம்முடைய லூத்தா ஜாமியா மஸ்ஜித் அருகே சுமார் 4000 6000 பேர் வரைக்கும் இஃப்தார் ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது. அதே போல் இந்த வருடமும் மிகச் சிறப்பான முறையில் இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. இதற்கான சிறப்பான ஒரு புரவலராக, ஸ்பான்சராக நம்முடைய மரியாதைக்குரிய அலிராஜ் லூத்தா அவர்கள் பல ஆண்டு காலமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஏற்பாட்டினை நம்முடைய ஈமானுடைய தலைவர் ஹபீபுல்லா காக்கா அவர்கள், பொருளாளர் எஹையானன் அவர்கள், அதே போல் துணைத் தலைவர் கமால் காக்கா அவர்கள் மற்றும் நிர்வாகிகளோடு இந்த ஏற்பாடுகளை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். இங்கே பிரத்யேகமாக nonbu kanji தயாரிக்கப்பட்டு அதனை இஃப்தார் கிட்டோடு நம்ம வழங்கிட்டு இருக்கிறோம். ரெண்டாவது, நாங்கள் வந்து இங்கே வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நோம்பாளிகளுக்கும் நாங்கள் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அவங்க தான் இந்த வாய்ப்பு கொடுக்குறாங்க. இங்கே வந்து நோன்பு திறக்கிறது வந்து நமக்கு அந்த சர்வீஸ் பண்ணக்கூடிய அந்த வாய்ப்பினை அவர்கள் தந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு இந்த ஈமான் சார்பில் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி.
வணக்கம், நான் மன்னை சுரேஷ், தன்னார்வலர். நான் அந்த ஈமான் அமைப்பில் தன்னார்வலர். கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக நான் வந்துகிட்ருக்கேன் தன்னார்வலராக. இது nonbu kanji கொடுக்கறதுக்காக கிட்டத்தட்ட 6000 பேருக்கு மேலே உட்காந்து nonbu இது பண்ண போகிறாங்க. ரொம்ப அருமையான முறையில் ரொம்ப மகிழ்ச்சியாக எல்லோரும் nonbu திறக்கிறாங்க. நீங்களே பார்க்கலாம் எவ்வளோ கூட்டம் இருக்குது பார்த்தீங்கன்னா. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த ஏரியா ஃபுல்லாகவே உட்காந்து பொறுமையான முறையில் நம்ம தமிழ்நாட்டில் பாரம்பரிய முறையில் கிடைக்கிற அந்த கஞ்சியோடு சேர்த்து இந்த nonbu திறக்கிறாங்க. ஹமீது யாசின் காக்கா தலைமையில் எங்கள் போல் தன்னார்வலரும் அதே போல் நிர்வாகிகளும் இங்கே நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ரொம்ப அருமையான போயிட்டுருக்கு. இன்னும் நிறையா பேர் வாங்க, இந்த இடத்துல வந்து கஞ்சி சாப்பிட்றதுக்கு நம்ம ஒரு மாதம் ஃபுல்லாக கிடைக்கும் இந்த கஞ்சி. நன்றி.
Ramadan முபாரக் பாய். நான் கொய்த்து பள்ளிக்கு தான் வருவேன், நோன்பு திறக்க வருவேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா மக்களுக்கும் அழகாக நோன்பு கஞ்சி கிடைக்கிது. நம்ம பேர் வந்து பஷீர் அகமது பாக்கர். நம்ம ஊர் சொந்த ஊர் தொண்டி.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். Ramadan கரீம், அஸ்ஸலாமு அலைக்கும். சாரா, உங்களுடைய சாரா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வருஷம் வருஷம் வந்து இந்த புனித Ramadan மாதத்தில் இமானோட வந்து கலந்து இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நான் ரொம்ப புனிதமாக பார்க்குற ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த 2025 இந்த ஃபஸ்ட்டு டே வந்தாச்சு. இன்றைக்கி அட்டண்டன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு டே நம்ம கொடுத்துட்டோம். மோர் தென் 5000 6000 people crowd அவ்வளோ இருக்குது. இந்த தொடர்ந்து இந்த Ramadan மாதம் முழுவதுமே வந்து இமான் வந்து செய்யக்கூடிய ஒரு நிறைய செயல்களில் இது ஒரு சிறப்பான ஒரு செயல். அந்த இனிஷியேட்டிவ், அந்த ஹைஜீன் எல்லா விதத்துலையுமே பர்ஃபெக்டாக, அதுவும் இங்கே மட்டுமே இல்லாமல் ஈவன் இந்த 5000 6000 போக வந்து இவங்க கிட்ட கொஞ்சம் nonbu kanji வேணும், கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வேணும்னு வெளியிலேருந்து கேட்டு வர மக்களுக்கும் அவங்க வந்து கொடுத்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க. Ramadan காலம் மட்டுமே இல்லாமல் நிறைய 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 சமூக சேவைகள் எல்லாமே வந்து வீடியோ போட்டு படம் போட்டு காட்டுற மாதிரி விஷயமே கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் நடக்கக்கூடிய நிறைய துக்கமான காரியங்களையும் இமான் வந்து எடுத்து நடத்தி தன்னுடைய குடும்பமாக பார்த்து ஒவ்வொருத்தங்களுக்கும் இங்கே வாழும் நிறைய தமிழ் மக்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்கிறாங்க. அதுதான் இமானோட ரொம்ப ரொம்ப speciality. And they are always very close to my heart. To Ramadan Kareem எல்லாருக்கும்.
الله أكبر. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ஈமானுடைய இஃப்தார் நிகழ்ச்சி கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக இந்த குவைத் பள்ளி என்று அழைக்கக்கூடிய லூத்தா ஜாமியா மஸ்ஜிதில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட முதலாவதாக ஒரு 35 வருஷம் முன்னாடி ஒரு 500 பேரோட தொடங்கி இன்றைக்கு 5000 முதல் கிட்டத்தட்ட 6000 7000 என்று நோன்பாளிகள் அதிகமாக நம்முடைய சேவையை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் உள்ளது. இந்த நிகழ்ச்சி அனைத்திற்கும் முழு பொருளாதாரத்தை அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அலிராசி லூத்தா அவர்களுக்கு ஈமான் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவிப்பதோடு உங்கள் அனைவரும் சார்பிலும் அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் எங்களுடைய பிரார்த்தனைகளை உரித்தாக்குகிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு நமக்கு உங்களெல்லாம் தெரியும், நம்ம இஃப்தார் தொடங்கின முதல் நாள் அல்லது இரண்டாவது நாளில் நம்மளுடைய மரியாதைக்குரிய சாரா அவர்கள் அவர்களே வந்து நம்ம அழைக்காவிட்டால் கூட என்ன கூப்பிடலையேன்னு சொல்லி அந்த அளவுக்கு ஒரு உரிமை எடுத்து, ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு இவ்வளோ பேருக்கு நீங்கள் சர்வீஸ் பண்ணீங்க, உங்களுக்கு நான் வந்து இந்த மாதிரியான ஒரு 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 ஊடக பதிவு பண்ணணும், உங்களையெல்லாம் நான் வந்து உற்சாகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க வருவாங்க. அதே போல் இந்த விட முதல் நாளிலேயே நம்முடைய அழைப்பை ஏற்று அவர்கள் வந்ததுக்கு நம்முடைய ஈமான் சார்பில் நெஞ்சாத நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் தமிரேஸ் சேனல் நம்முடைய தாஹிர் பாய் அவர்கள் நம்முடைய எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் வந்துடுவாங்க. குறிப்பாக நம்முடைய இரத்த தானமாக இருக்கட்டும், மற்ற பணிகள்லாம் அவங்க நம்மளோட இணைஞ்சு செயல்பட்டு இருக்காங்க. அவர்களுக்கும் நம்முடைய வருகை வரவேற்று அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் என்று சொல்லக்கூடிய அளவில் மிக சிறப்பான முறையில் அனைவரும் மனதை கவரும் முறையில் நிறைய பதிவுகள் செய்து கொள்ளக்கூடிய அருமை நண்பர் ஃபாரிஸ் இசாக் அவர்களையும், அதே போல் பச்சை மண்ணு பாசறை என்ற முதல் முறையாக இந்த பெயரை கேள்விப்பட்டவுடன் ஒரு பச்சை மண் யாராக இருக்குன்னு பார்க்கும்போது அவரும் உண்மையிலேயே பச்சை மண் மாதிரி தான் இருக்கார், குழந்தை மாதிரி. அவர் எங்கே வந்து இருக்காங்களா அப்துல் நாசர் அவர்களையும், அதே போல் காயல்பட்டினத்தை நம்ம தெரியும், காயல்பட்டினத்தை சேர்ந்த அப்துல் லத்தீஃப் அவர்கள் தமிழ் தாயகம் அவர்களையும், அதே போல் ஆர் மீடியா நடத்தக்கூடிய சொல்லுவாங்கள்ல, மூர்த்தி சிறுசாக இருந்தாலும் கீர்த்தி வந்து பெருசாக இருக்குன்னு சொல்லி ஒரு சொல் இருக்குது. அதே போல் நம்மளுடைய முகமது ராஷீத் அவர்களையும், ஜாஃபர் அவர்கள் துபாய் மைந்தன் ஜாஃபர் அவர்களையும், ரொம்ப முக்கியமாக இங்கே வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா இங்கே தொழிலாளர் பெருமக்கள் அவங்க கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த 25ல 40 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. சேவை செய்கிறாங்கன்னா அவங்க அந்த துப்புரவு பணியை க்ளீனாக பண்ணால் மட்டும்தான் அந்த நிகழ்ச்சி சிறப்பாக செய்ய முடியும். அதை மிக சிறப்பான முறையில் ஒவ்வொரு முறையும் செய்வாங்க. போய் வெளியே போய் பார்த்தீங்கன்னா 15 நிமிஷத்தில் எல்லாமே இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்காத மாதிரி அந்தளவு ரோடை க்ளீனாக பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் எங்களுடைய நிர்வாகிகள் எல்லாருமே நமக்கு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது தான். ஈமான நிர்வாகிகள் இங்கே வரிசையாக நான் பேரை சொன்னீங்கன்னா ரொம்ப டைம் எடுத்து போயிடும். அதனால் நிர்வாகிகள் உங்கள் முன்னாடி உட்காந்துருவாங்க, பக்கத்தில் உட்காந்துருவாங்க. குறிப்பாக நம்முடைய மன்னை சுரேஷ் உங்களுக்குலாம் தெரியும், அவர் வந்து ஒரு 3 பஸ்ஸு மாதிரி அங்கேருந்து வரணும். அதே போல் நம்முடைய சகோதரர் பாலா கிட்டத்தட்ட ஒரு போன வருஷம் வந்தவர், இடையில உடல்நலம் இல்லாமல் வர முடியாமல் போயிடுச்சுன்னு சொன்னார். அதனால் அன்னையிலேருந்து தொடர்ச்சியாக ஈமானுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ராஜா அவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நமக்கெல்லாம் நோன்பு பிடிச்சா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சு நம்ம நோன்பு வைக்கிறோம். அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வைக்கிற நோன்புக்கு அவங்களுக்கு உதவிகரமாக இருக்குன்னு சொல்லி அவங்க வர்றாங்க. அவங்களுக்கு அந்த பலன் என்ன கிடைக்குன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. அப்படின்னா என்ன நோக்கம்னா மனிதாபிமானத்தோடு அந்த சேவையை புரிய வந்திருக்கக்கூடிய நம்முடைய அன்பு சகோதரர் அவர்கள் மூவருக்கும் நான் வந்து ரொம்ப நெஞ்சாத நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.